வணக்கம். இணைந்திருப்பது இலங்கையின் முதல்தர செய்தி வழங்குநர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையுடன் சர்வதேசத்தின் பல பாகங்களிலுமிருந்து சக்தி குளோபலோடு இணைந்திருக்கும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். ஐக்கிய நாடுகள் சுற்றாடல் மாநாட்டின் விசேட அதிதியாக கலந்து கொள்வதற்கு ஜனாதிபதி கென்யா நோக்கி பயணம். இலங்கை சார்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் கலந்து கொள்வதற்கான ஐவரடங்கிய குழு நியமிப்பு. நாடளாவிய ரீதியில் ஆசிரியர்களும் அதிபர்களும் தொழிற்சங்க நடவடிக்கையில். எத்தியோப்பிய விமான விபத்து இடம்பெற்ற பகுதியில் மீட்பு நடவடிக்கைகளுக்கான ஒத்துழைப்பை வழங்க தயாராக உள்ளதாக சீன நிறுவனம் தெரிவிப்பு. தொடர்வது விரிவான செய்திகள். ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இன்றைய தினம் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர்.
அதிபர் ஆசிரியர்களின் சம்பள முரண்பாட்டை நீக்கி சம்பளத்தை அதிகரித்தல், இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டின் பின்னர் நியமனம் வழங்கப்பட்ட ஆசிரியர்களுக்கான ஓய்வூதிய சம்பள திட்டத்தை மீண்டும் பெற்றுக் கொடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து சேவையிலிருந்து இவர்கள் விலகியுள்ளனர். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள ஆசிரியர்கள் கருப்பு பட்டி அணிந்து இன்று பாடசாலைகளுக்கு சமூகம் அளித்துள்ளனர். எவ்வாறாயினும் அதிபர் ஆசிரியர்களுக்கான சம்பள முரண்பாட்டை தீர்க்கும் வகையில் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. சம்பள முரண்பாட்டை தீர்க்கும் யோசனை திட்டமானது அரசு தரப்பின் சம்பள பிரச்சினை தொடர்பிலான விசேட ஆணைக்குழுவிற்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையிலேயே அதிபர் ஆசிரியர்கள் சுகையின விடுமுறை போராட்டத்தை முன்னெடுப்பதாக கல்வி அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது.
காலத்துக்கு காலம் எங்களுடைய அதிபர் ஆசிரியர்களுக்கு உரிய சம்பள உயர்வுகளை எங்களுடைய அரசாங்கம் அதை தாமதமின்றி காலத்துக்கு காலம் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். இந்த மனமுரண்பாடுகள் எல்லாம் நீங்கி ஆசிரியர்கள் சுதந்திரமான முறையில் கற்பிக்கின்ற வசதிகளை எங்களுடைய அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அதைவிட இன்று எங்களுடைய இன்றைய கோரிக்கையிலே இன்று ஒரு முக்கியமான இன்னும் ஒரு அம்சத்தை கொடுத்திருக்கிறார்கள். இந்த கல்விக்காக இந்த வருடம் ஒதுக்கீட்டிலே தேசிய ஒதுக்கீட்டின் போது ஆறு வீதமான ஒதுக்கீட்டை அதிகரிக்க வேண்டும், அதையும் நடைமுறைப்படுத்த வேண்டும். எனவே இதனை எங்களுடைய சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த மூன்று கோரிக்கைக்கும் ஒரு தகுந்த பதிலை கொடுக்க வேண்டும்.
தண்ணீர்.
ஆசிரியர்கள் இந்த கோரிக்கைகளை முன்வைத்து இனிவரும் காலங்களில் இந்த நெருக்குவாரங்களை ஆசிரியர் மீது குறைத்து ஆசிரியர்களுக்கான சம்பளத்தை உண்மையிலே வேறு நாடுகளை பொறுத்தவரையிலே எல்லா தொழில்களையும் விட எல்லா சேவைகளையும் விட ஆசிரியர் சேவையை மதித்து அதற்கான ஊதியம் தான் எல்லா வேறு வெளிநாடுகளிலெல்லாம் ஆசிரியர்கள் இந்த ஊதியம் திருப்திகரமாக வழங்கப்படுகிறது. ஆசிரியர்களாக இணைந்த ஆசிரியர்கள் கூட நல்ல முக்கியமான பாடங்கள் விஞ்ஞான கணித ஆசிரியர்கள் கூடி வேறு வேலைகளை நாடி செல்ற சம்பவங்கள் இங்கே காணப்படுகிறது. ஆக இந்த ஆசிரியர்களில் உள்ள இடர்பாடுகளை நாங்கள் மாற்றி அமைக்கின்ற போது எங்களுடைய மேலதிகாரிகள் இதையெல்லாம் மாற்றி அமைப்பார்களா இந்த அரசாங்கம் அந்த ஆசிரியர் சேவை திருப்திகரமாக நடந்து எமது சமுதாயத்தை முன்னேற்றக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு ஆசிரியர்களை இட்டுச் செல்ல முடியும் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
ஆசிரியர்கள், அதிபர்கள் கௌரவமாக வாழ்வதற்கும் அவர்கள் அர்ப்பணிப்புடன் சேவையாற்றுவதற்கும் சம்பள முரண்பாட்டினை அரசாங்கம் சரியான முறையிலே முன்னெடுக்க வேண்டும்.
அதிகரித்த வாழ்க்கை செலவு இலங்கையை பொறுத்தவரையில் பல்வேறு அமைப்புகள், பல்வேறு சங்கங்கள் போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றன. கல்வி புலத்தை பொறுத்தவரையில் நாங்கள் அவ்வாறு இறங்கவில்லை. நாங்கள் எங்கள் மாணவர்களுடைய நலன்களை மையமாக கொண்டுதான் ஆன்மீக ரீதியாக எங்களுடைய நடவடிக்கைகளில் இறங்கியிருக்கின்றோம். அந்த வகையில் நாங்கள் இன்றைய போராட்டம் ஒரு கவன ஈர்ப்பு போராட்டமும் அரை மணித்தியாலம் என்றாலும் அது எங்களுடைய மனங்களை கசக்கத்தான் செய்கின்றது.
ஆசிரியர்களின் நாளாந்த வாழ்க்கை செலவு நாளாந்த வாழ்க்கை செலவினை அரசு கவனத்தில் எடுத்துக்கொண்டு ஆசிரியர்களின் எதிர்கால நலனுக்கு மாத்திரமல்ல, எதிர்கால சந்ததியினர்களும் வாழ்க்கையில் வாழ்வதற்கு இன்றைய நாள் ஒரு எடுத்துக்காட்டாக அமையும் என்பது எனது தனிப்பட்ட கருத்துக்கள்.
இந்த விடயம் தொடர்பில் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் மஹிந்த ஜெயசிங்கவிடம் Newsfirst வினவியது.
රටේ සෑම ගුරුවරයෙක් සහ විදුහල්පතිවරයෙක්ම
நாட்டின் அனைத்து பாடசாலைகளிலும் இந்த வேலை நிறுத்தம் முன்னெடுக்கப்படுகிறது. அனைத்து ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் விடுமுறையில் சேவைக்கு சமூகம் அளிக்காமல் பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளார்கள். இருபத்தி இரண்டு வருட சம்பள முரண்பாடுகள் காணப்படுகின்றன. நிகர தேசிய உற்பத்தியில் ஆறு வீதத்தை ஒதுக்கி மாணவர்களிடம் பணம் அறவிடப்படுவதை நிறுத்த வேண்டும். கடந்த இருபத்தி எட்டாம் தேதி அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு எதிராக இந்த பணி பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்படுகிறது. நாட்டில் உள்ள முக்கியமான பாடசாலைகள் இன்று மூடப்பட்டுள்ளன. தொன்னூற்றி ஐந்து வீதமான அதிபர் ஆசிரியர்கள் இந்த தொழிற்சங்க நடவடிக்கைக்கு தமது ஆதரவை தெரிவித்துள்ளார்கள்.
වීම සඳහා කටයුතු කළ යුතුයි. එහෙම නොවෙනවා නම් ඉදිරියේ තවදුරටත් අපේ ක්‍රියාමාර්ග ශක්තිමත් කරමින් ක්‍රියාමාර්ග අවතීර්ණ වෙන.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை சார்பில் கலந்து கொண்டு விளக்கம் அளிப்பதற்காக ஐந்து பேர் கொண்ட குழு நியமிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கும் வெளிவிவகார அமைச்சர் திலக் மாரப்பன ஆகியோருக்கும் இடையில் நடைபெற்ற கலந்துரையாடலின் பின்னர் இந்த குழு நியமிக்கப்பட்டுள்ளது. வெளிவிவகார அமைச்சர் திலக் மாரப்பனவின் தலைமையிலான இந்த குழுவில் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி சரத் அமுனுகம, வடமாகாண ஆளுநர் கலாநிதி சுரேன் ராகவன், வெளிவிவகார அமைச்சின் செயலாளர் ரவிநாத் ஆரியசிங்க மற்றும் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் நெரின் புள்ளை ஆகியோர் அங்கம் வகிக்கின்றனர். இலங்கையின் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமை செயற்பாடுகளின் முன்னேற்றம் ஆகியவை தொடர்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கை எதிர்வரும் இருபதாம் திகதி பேரவையில் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. இது தொடர்பான பரிந்துரை தீர்மானம் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. ஜெனீவா மற்றும் ஐக்கிய நாடுகள் சபைக்கான இலங்கையின் வதிவிட பிரதிநிதி ஏ எல் ஏ அசீஸ், பிரதி நிரந்தர வதிவிட பிரதிநிதி சமந்த ஜெயசூரிய மற்றும் ஜெனீவாவுக்கான இலங்கை குழுவின் அதிகாரிகள் சிலரும் இதில் கலந்து கொள்ள உள்ளதாக வெளிவிவகார அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது.
ஐக்கிய நாடுகள் சுற்றாடல் மாநாட்டின் விசேட அதிதியாக கலந்து கொள்வதற்காக ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன கென்யா நோக்கி பயணமானார். கென்யாவின் நைரோபி நகரில் இந்த மாநாடு இடம்பெறவுள்ளது. அதற்கமைய நான்கு நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன கென்யாவிற்கு சென்றுள்ளார். கென்ய ஜனாதிபதி உஹுரு கென்யாட்டாவின் விசேட அழைப்பின் பேரில் ஜனாதிபதி இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள உள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. சுற்றாடலுக்கான சவால்கள் மற்றும் வாழ்வாதார நகர்வு, உற்பத்தி ஆகியவற்றிற்கான தீர்வு என்ற துணைப்பொருளில் கடந்த பதினோராம் தேதி இந்த மாநாடு ஆரம்பிக்கப்பட்டது. அரசு தலைவர்கள், அமைச்சர்கள், வர்த்தக பிரமுகர்கள் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் சிரேஷ்ட அதிகாரிகள் அடங்கலாக நான்காயிரத்தி எழுநூறு பேர் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள உள்ளனர். பூகோள சுற்றாடல் சார் விடயங்கள் குறித்து இதன் போது கலந்துரையாடல் நடைபெறவுள்ளதுடன் சில தீர்மானங்களும் எட்டப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்றத்தில் தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கள் சில அடுத்து.
හැබැයි මේ කාරණත් එක්කම මම ඔබතුමාට කියන්න කැමතියි.
ஆனால் இதனுடன் உங்களிடம் இதனையும் கூற விரும்புகின்றேன்.
දැන් උදාහරණයක් විදිහට ගත්තොත් අපේ අකිල විරාජ් කාර්යවසම් මැතිතුමත් මෙතන ඉන්න නිසා එතුමාගේ ආසනයේත් අක්කර හතළිස් හතරක් කවදාක්වත් ඉදි වෙන්නේ නැතිව බොක්සගන් වැඩපිළිවෙල සඳහා වියදම් කරලා පොල් ගස් හාරදාස් හයසිය හතළිහක් කැපුවා.
எமது அகிலவிராஜ் காரியவசம் இங்கிருப்பதால் அவரை உதாரணத்திற்கு எடுத்துக்கொள்ள விரும்புகின்றேன். அவரின் தொகுதியில் வாக்ஸ்வேகன் நிர்மாணத்திற்காக நாற்பத்தி நான்கு ஏக்கரில் நாலாயிரத்தி அறுநூற்றி நாற்பது தென்னை மரங்கள் வெட்டப்பட்டன. ஆனால் நிர்மாணிக்கப்படவில்லை. நளின் பண்டாரவின் தொகுதியில் பாரிய திட்டம் ஒன்றிற்காக ஆயிரத்தி இருநூறு ஏக்கரில் தொன்னூற்றி ஆறாயிரம் தென்னங்கன்றுகள் வெட்டப்பட்டுள்ளன.
දැන් අපේ වතු අපේ නලින් බණ්ඩාර මහත්තයාගේ ආසනයේ අක්කර එක්දාස් දෙසීයක් සම්පූර්ණයෙන්ම
இவ்வாறு ஆயிரத்தி இருநூறு ஏக்கர், நாற்பது ஏக்கர் மற்றும் ஐம்பது ஏக்கர்களில் தென்னை மரங்களை வெட்டும் போது அதற்கு பதிலீடாக தென்னை செய்கையை மேற்கொள்வதற்கு நீங்கள் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும்.
විශාල ව්‍යාපෘතියකට කපනා හීන්වැලියාගාර වත්තත් එක්ක පොල් ක්‍රියාත්මක කරන්න බලාපොරොත්තු වෙනවා.
හොඳයි ගරු ඇමතිතුමා.
ප්‍රතිපත්තියක් රජයේ ප්‍රතිපත්තියක් තමයි නිදහස් කලාප ඇති කිරීම. එම නිසා ඒකට මේ මම දැඩි කොන්දේසි දානවා නම් පොල් පැල විනාශ කරනවා නම් ඊට හා සරිලන ප්‍රමාණයක් වගා කරන්නත් අවශ්‍යයි.
அரசு கொள்கைகள் தான் சுதந்திர வர்த்தக வலயத்தில் முன்னெடுக்கப்படுகின்றன. எனவே இதற்கு நான் அதிக நிபந்தனைகளை விதித்தால் தென்னை செய்கை அளிக்கப்பட்டால் அதற்கு மாற்றீடாக தென்னை செய்கை மேற்கொள்ளுதல் அவசியம் என்பது முதலாவது.
ඒක එකක්.
இரண்டாவது, அதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள், குருநாகலில் காணிகள் அளவிடப்பட்டு பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருகின்றன.
දෙක තමයි ඔබතුමාත් දන්නවා කුරුණෑගල ප්‍රදේශයේ ඔබතුමාත් දන්නවා විශේෂයෙන්ම මේ කැබලිකරණයට ලක් වෙනවා ඉඩම්.
அதனால் அதிகளவில் மரங்கள் அளிக்கப்படுகின்றன. அளவியல் திணைக்களத்திற்கு இது தொடர்பில் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளோம்.
එම නිසා මේ ඒක නිසාම විශාල ගස් ප්‍රමාණයක් නැති වෙනවා.
தென்னை மரங்களை வெட்டும் போது அறிவுறுத்தல்களை பெற்றுக் கொள்ளுமாறு தெளிவூட்டப்பட்டுள்ளனர்.
ඉතින් ෆ්‍රැග්මන්ටේෂන් බෝඩ් එකට දැඩි ලෙස උපදෙස් දීලා තියෙනවා අවශ්‍යම තැන්වලට පමණක් දීර්ඝකාලීන සැලසුමකට යන්න පුළුවන්.
வடகிழக்கில் நாற்பதாயிரம், ஐம்பதாயிரம், ஒரு லட்சம் ஏக்கர்களில் நீண்டகால நோக்கில் செய்கை மேற்கொள்ள முடியும் என நான் நம்புகின்றேன்.
පාම් ඔයිල් ගෙන්වීම නිසා
பாமண்மை உற்பத்தியால் பாரிய பிரச்சினை நிலவுகின்றது. விசேடமாக தென்னை பயிற்சிகை செய்யும் பகுதிகள் மற்றும் எண்ணெய் உற்பத்தி செய்யப்படும் பகுதிகளில் பாரிய அளவில் பிரச்சினை எழுகின்றது. எனவே இந்த உற்பத்தியாளர்கள் பாமெண்ணெய் உற்பத்தியை தமது பகுதிகளில் முற்றாக தடை செய்யுமாறு கோரிக்கை விடுக்கின்றனர்.
නතර කරන වැඩපිළිවෙල සකස් කරලා දෙන්න කියලා.
එතකොට හදිස්සියෙම පැය විසිහතරෙන් දවස් හතෙන්
ஒரு கிழமைக்கு அல்லது இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு உற்பத்தியை நிறுத்துவது தொடர்பில் நாங்கள் தீர்மானித்துள்ளோம். அதற்கு எதிராக நான் மட்டுமே பேசி வருகின்றேன். நீங்கள் கூட இது தொடர்பில் கதைத்தது இல்லை. அதிகளவில் தேயிலை உற்பத்தியும் பாதிக்கப்படுகின்றது. மஹிந்த ராஜபக்சவின் காலப்பகுதியில் இருபதாயிரம் ஹெக்டேரில் பாமெண்ணெய் உற்பத்தி செய்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டது. அந்த அமைச்சரவையில் ஜனாதிபதியும் இருந்தார். சுற்றுச்சூழல் பாதிப்பு காரணமாக ஒரு கிழமைக்குள் அதில் மாற்றம் கொண்டு வரப்பட்டது. அதன் பாதிப்பு யாருக்கு ஏற்பட்டது? இருபதாயிரம் ஏக்கர் என்பது பாரிய அளவு அல்ல. அது தொடர்பில் நான் பொறுப்பேற்கின்றேன். சூழலுக்கு பாதிப்பின்றிய வகையில் நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்றது. அனுரகுமார அவர்களே, நீங்கள் விவசாய அமைச்சை பொறுப்பேற்ற வேளை ஒன்றரை வருடத்தினுள் நான் கூகுளில் தேடி பார்த்தேன். நீங்கள் பாமெண்ணெய் தொடர்பில் ஒரு வார்த்தையேனும் எதிர்ப்பு கூறவில்லை.
හානියක් නොවන විදිහට ක්‍රියා කරන්න. එතකොට අනුර කුමාර මැතිතුමා, ඔබතුමාත් දැන් කෘෂිකර්ම ඇමති හැටියට කටයුතු කරා. නමුත් ඔබතුමාගේ කෘෂිකර්ම ඇමති කාලය තුල අවුරුදු එකහමාරක තුල මම මං Google search එක
துபாயில் கைது செய்யப்பட்டுள்ள திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் கஞ்சிபானை இம்ரானின் உதவியாளர் ஒருவர் கம்பளை பகுதியில் கைது செய்யப்பட்டுள்ளார். மாளிகாவத்தை மைத்ரி போதிராஜ மாவட்டத்தை சேர்ந்த ஜி பும்பா என அழைக்கப்படும் முகமது ஷியாம் என்பவர் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் முன்னெடுத்த சுற்றி வளைப்பில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் போலீஸ் அத்தியட்சகர் ருவன் குணசேகர தெரிவித்துள்ளார். முப்பத்தி மூன்று வயதான குறித்த சந்தேக நபரிடம் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டார். தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். இலங்கை அணியின் முன்னாள் தலைவரான அரவிந்த் டி சில்வா நேற்று வைபவம் ஒன்றில் கலந்து கொண்டதன் பின்னர் இலங்கை அணி தொடர்பில் இவ்வாறான கருத்தினை தெரிவித்தார்.
තරුණ කණ්ඩායමක් ඒගොල්ලන්ට අවස්ථාව දීලා
இளம் வீரர்களே தற்போது அணியில் இருக்கின்றனர். அவர்களுக்கு சிறந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து துடுப்பாட்ட வரிசையை செம்மைப்படுத்த வேண்டும்.
ඒගොල්ලන් ක්‍රීඩා කරන්න යන්නේ මේ එංගලන්තේ වගේ රටක සොලිඩ් ඕපනර් කෙනෙක් එක පැත්තකින් ඉන්න ඕන.
இங்கிலாந்து போன்ற ஆடுகளங்களிலேயே அவர்கள் விளையாட உள்ளனர். எனவே அதிசிறந்த ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் ஒருவர் அணிக்கு அவசியமாகும். டெஸ்ட் குழாத்தில் நீண்ட நாட்கள் குசல் ஜனித் பெரேராவுக்கு வாய்ப்பளிக்கப்படவில்லை.
කුසල් ජනිත් වගේ කෙනෙක් හුඟක් කල් එළියේ තියලා තියෙනවා.
அவர் எமது அணியின் அதிசிறந்த துடுப்பாட்ட வீரர்.
මට අදහා ගන්න බැරි හිටියේ ඒ වගේ කෙනෙක්
எமது நாட்டில் திறமை இல்லை என்பதை என்னால் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
ටෙස්ට් තරගයක හරි එළියෙන් ටැලන්ට් එක අපේ රටේ නෑ කියන එක කවදාවත් පිළිගන්නේ අයට හුඟක් ටැලන්ට් එක තියෙනවා.
எமது வீரர்களை சரியான நேரத்தில் சரியான இடத்தில் பயன்படுத்த வேண்டும். உலக கிண்ணத்திலும் சரியான இடத்தில் சரியான வீரரை துடுப்படுத்த ஆட களமிறக்கும் பட்சத்தில் சிறந்த பெறுபேற்றை பெற முடியும்.
අපි අලුත් ඇවිල්ලා හරි වෙලාවට හරි සිටුේෂන්ස් වල හරි කට්ටියව ඇරියොත් මං හිතන්නේ අපිට හුඟක් හොඳ අවස්ථාවක් තියෙනවා මේ වර්ල්ඩ් කප් එකේ වුණත් හොඳට ක්‍රීඩා කරන්න.
கிரிக்கெட் நிர்வாகத்தில் எந்த ஒரு நபர் இருந்தாலும் அவரால் மாற்றம் ஒன்று ஏற்படுத்தப்படுகின்றதா என்பது குறித்து என்னால் தெரிவிக்க முடியவில்லை. பாரிய தொகைகளுக்கு பயிற்றுநர்களை நியமிப்பது பயனற்ற ஒரு விடயமாகும். சிறிய தவறொன்றை செய்துவிட்டு அதனை சரி செய்ய முயற்சிக்கும் போது அதற்குள் சில வருடங்கள் சென்றுவிடும்.
පරිපාලනය නම් <laughs> මට කවුරු ආවත් වෙනසක් පේන්නේ නැහැ.
அனுபவமும் அறிவாற்றலும் பொருந்திய வீரர் ஒருவர் நியமிக்கப்பட்டால் மாத்திரமே குறைந்த ஓட்டங்களை பெறும் துடுப்பாட்ட வீரர்களை சரி செய்யலாம்.
ලොකු හොඳ කෝච්ලා ගෙනල්ලා වැඩක් නැහැ. මොකද කරන්න තියෙන ඔක්කොම වැරදි දේවල් මෑන් මැනේජ්මන්ට් විතරයි තියෙන්නේ මේ ඉන්ටර්නැෂනල් ලෙවල් එකේ.
அந்த விளையாட்டுத்தாளுடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இன்றைய தினத்திற்கான மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. தொடர்ந்து மனிதர்கள் சக்தி தொலைக்காட்சி வழங்கும் திரைப்படத்துடன். வணக்கம்.